அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வக்ர கிரகத்துடைய ரகசியத்தை பற்றி பேசணும். சரி, இந்த வக்ர கிரகம் வந்து நன்மை தான் செய்யும், பிரச்சனை பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ 35 வயசு வரைக்கும் என்ன செய்யுது இப்படிங்கிற ஒரு கேள்வி வரணும். பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டோம். பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டாலும் ஒரு இந்த ஒரு அமைப்பு, எந்த அமைப்பு வந்து என்ன சொன்னால் ஜீவனத்திற்குனாலும் அந்த கிரகம் வக்ர கிரகத்தோடைய தன்மைகள் வந்து இருக்கிற நெகட்டிவை நம்ம வந்து இளம் வயதில் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு இருந்தாலும் 35 வயசுக்கு மேலே நன்மை நடக்கப் போகிறது என்பது நம்ம ஆணித்தரமாக எல்லாருக்கும் சொல்லிட்டோம். ஆனால் அந்த வக்ர கிரகத்தோடைய பாதிப்பு இருக்கும் இல்லையா, அந்த வக்ர கிரகத்தோடைய பாதிப்பு தன்மைகளை குறைக்கக்கூடிய சக்தி வந்து எந்த தெய்வத்திட்ட உண்டு? வக்ர கிரகத்தோடைய தன்மைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குறைப்பதற்கு வந்து எந்த தெய்வத்தை நாம் வழிபாடு பண்ணணும்? ஐயா, நாளை நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நல்ல ஃபியூச்சர் இருக்குதுங்கிறது தெரியும். ஒரு 20 வயது வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படிக்கிற 20, 22 வயது வரைக்கும் படிக்கிற காலத்தை ஓட்டிடலாம். அன்னைக்கு பெற்றவங்க வந்து என்ன சொன்னான்னா சாப்பாடு போட்டுருவாங்க, துணிமணி எடுத்து கொடுத்துருவாங்க. 22 வயதிலிருந்து வந்து என்ன ஒரு 13 வருட வாழ்க்கை வந்து என்ன சொன்ன 35 வயது வரைக்கும் நான் எப்படி எதை ஆதாரமாக கொண்டு வந்து நான் வந்து வாழ்க்கை நடத்துவேன் என்று எல்லா மனிதருமே கேட்கக்கூடிய கேள்விதான். அப்போ இந்த ஒரு கேள்விக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஏதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு தெய்வத்தை காட்டினாள் என்று சொன்னால்தான் நம்பிக்கை வரும். தெய்வத்தை கும்பிடாதவனுக்கு, தெய்வ நம்பிக்கை இல்லாதவனுக்கு எப்படி இருந்தாலும் அந்த கிரகம் 35 வயசுக்கு மேலே பலன் கொடுத்துரும். அப்போ தெய்வம் நம்பிக்கை உடைய நபர்களுக்கு ஏதாவது ஒரு கோவில் வந்து வக்ர கிரகத்தை வந்து சமாளிக்கக்கூடிய கோயில்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதா?
தமிழ்நாட்டில் வக்கர கிரகத்தை வந்து வக்கர கிரகத்தோடைய பாதிப்பிலிருந்து குறைத்து கொள்வதற்கும் அதோடைய கொடுமையை வந்து நாம் தாங்கிக் கொள்வதற்கும் ஏதாவது வழி இருக்கிறதா என்ற கேள்வி வந்து எல்லா மனிதர்களுக்கும் இல்லை, எல்லாரும் ஜோதிடர்கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். வக்கரமாயிருச்சு பிரச்சனை தான், நீங்கள் 35 வயசுக்கு பிறகு நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது வந்து எல்லா ஜோசியரும் சொல்லிட்டு என்ன சொல்கிறேன்னா அவங்க அவங்க வீட்டில் இருந்துக்கிடுவாங்க. போகிறவன் நம்ம தானே வந்து பாதிப்படைகிறோம். அப்போ அதற்கு ஏதாவது ஒரு கோவில் இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது. அந்த கோவில் வந்து அருள்மிகு வக்கரகாளியம்மன். அந்த அருள்மிகு வக்கரகாளியம்மன் திருவக்கரை என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் அருள்மிகு வக்கரகாளியம்மன் என்று சொல்லக்கூடிய காளிதேவி திருவக்கரை என்று சொல்லக்கூடிய ஊரில் இருக்கிறது. அப்போ வக்கரமான கிரகம் உங்களுக்கு எந்த கிரகமோ, குருவா, சனியா, புதனா, சுக்கிரனா, செவ்வாயா, அப்போ இந்த கிரகங்களுடைய நாட்கள், கிழமைகள், இந்த கிரகங்களுடைய நாட்கள் அல்லது கிழமைகளில் போய் நீங்கள் வழிபடலாம். அல்லது அந்த வக்கர கிரகம் நின்ற நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, வக்கர கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த வக்கரகாளி அம்மனை நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், இந்த வக்கரகாளி அம்மனை நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா அந்த வக்கர கிரகத்தால் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு, வக்கர கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பை சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தியை, எனர்ஜியை யார் கொடுப்பா? இந்த வக்கரகாளி அம்மன் திருவக்கரை என்ற ஊரில் இருக்கிற அந்த அம்மனிடம் அந்த சக்தி இருக்கிறது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு விதியை நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வருடம் ஒரு முறையோ 6 மாதத்திற்கு ஒரு முறையோ நாம் வக்கர கிரகத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம், நம்ம அதுக்குண்டான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த வக்கரகாளியம்மன் திருவக்கரை என்று சொல்லக்கூடிய ஊருக்கு அந்த வக்கர கிரகத்துடைய கிழமை அல்லது வக்கர கிரகம் நின்ற நட்சத்திரத்துடைய நாளில் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பலவீனம் என்பதை நீங்கள் வந்து குறைத்து கொள்ளலாம். பலவீனம் என்பதை நீங்கள் குறைச்சு கொள்ளலாம். அப்போ பலவீனம் என்பதை வந்து நீங்கள் குறைத்து கொள்வதற்கு இந்த தெய்வம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது, இந்த தெய்வத்தோடைய படம், இந்த தெய்வத்தோடைய படத்தை வந்து என்ன சொன்னாங்கன்னா, யார் ஒருவர் ஜாதகத்திலெல்லாம் வக்கர கிரகங்கள் இருக்கிறதோ, வக்கர கிரகங்கள் இருக்கிறவங்களுடைய வக்கர கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இருந்து இளமையில் அந்த திசைகளோ தன்மைகளோ வரும்போது பெரிய போராட்டங்கள் வரும். நம்ம வந்து என்ன சொன்னால் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த வக்கர காளியம்மனுடைய படத்தை நாம் வந்து ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்து A4 சைஸில் போட்டு அது சிம்பிள் சைஸில் வச்சு உங்களுடைய அலுவலகத்திலேயோ அல்லது என்ன சொல்ல உங்கள் பாக்கெட்லேயோ உங்களுடைய செல்லுலேயோ நீங்கள் அழகாக வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், அழகாக நீங்கள் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த தாக்கத்துடைய தன்மைகள் வந்து கண்டிப்பாக குறையும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கால் இந்த படம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கம்யூனிட்டியில் வந்து இந்த வக்கரகாளியம்மன் படத்தை வந்து நைட்டு நான் வந்து என்ன சொன்னேன்னா போட்டு விட்றேன். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிடுங்க. பிரிண்ட் எடுத்து என்ன சொன்னான்னா வந்து திருவக்கரை ஊரை தேடி போய் ஜெயிக்கணுன்னாலும் ஓகே தான். இல்லை நம்ம எப்பயுமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து உலகம் எது, அம்மையப்பனே உலகம் அப்படின்னா நம்ம காலுக்கடியில் வந்து என்ன சொல்கிறோன்னா நம்ம பார்க்குறபடி நம்ம பார்க்குற மாதிரி நம்மளுடைய எதிர்த்தாப்பில் வந்து என்ன சொல்கிறோன்னா இந்த படத்தை வந்து நல்லா நீட்டாக ஃப்ரேம் பண்ணி அழகாக சிம்பிளாக வந்து என்ன சொன்னான்னா மாட்டி வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் வக்கர கிரகத்தால் ஏற்படும் வக்கர கிரகம் என்ன சொன்னால் ஸ்டக் பண்ணும். 4 நாளைக்கு 2 நாளைக்கு ஸ்டக் பண்ணிடும். இந்த 2 நாளைக்கு வந்து அந்த ஸ்டக் பண்ணதை அது காலம்புறா விடாது, யோகத்தை கொடுக்கும். நான் யோகத்தை எல்லாம் கொடுக்காத வக்கர கிரகம் யோகத்தை கொடுக்கும். ஆனால் சனி வக்கரமாக இருக்கிறவனை பாருங்கள், 4 நாளைக்கு ஜே ஜேன்னு பிஸியாக ஓடிக்கிட்டு இருக்கோம். 4 நாள் நல்லா தூங்க வைக்கும். அது அந்த காரகத்துவத்தை விடாது, ஆனால் யோகத்தை கொடுக்கும். அப்போ நீங்கள் அதிலிருந்தும் நாம் தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் இந்த வக்கர கிரகத்துடைய படத்தை உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுக்கலாம், ஃப்ரேம் பண்ணி போட்டுக்கலாம், செல்லில் வச்சுக்கலாம். வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வக்கர கிரகத்துடைய தாக்கத்தை குறைக்கலாம். எல்லாத்துக்குமே இது பயன்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.